இன்றைய தேவ வார்த்தை உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் நாற்பது வருஷம் உங்களை வனாந்தரத்தில் நடத்தினேன். உங்கள் மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உங்கள் காலில் இருந்த பாதரட்சைகள் பழையதாய் போகவும் இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் நம் தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மை இந்த வருடத்திலே எவ்வளவாய் அழகாய் நடத்தி வந்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் கடைசி மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் எப்படியாக நம்மை நடத்தினார் என்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை பார்த்து பிறர் அறிந்து கொள்வதை விட முதலாவது நாம் அதை அறிந்து உணர்ந்து கொண்டு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது போல இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் ஆண்டவர் நடத்தினார். ஆனா யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய வஸ்திரமோ அவங்களுடைய பாதரட்சையோ பழையதாய் போகவில்லை. வனாந்திரத்துல நடத்தப்பட்டார்கள். வனாந்திரம் என்பது எப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் என்பது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட இடத்திலும் கூட அவர்களுடைய வஸ்திரங்களோ பாதரட்சைகளோ அவர்களுக்கு பழையதாகவே போகலன்னு வசனம் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, அங்க ஒருவேளை அது பழையதாய் போயிருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த வனாந்திரத்துல ஷாப்பிங் கூட பண்ணியிருக்க முடியாது. இன்றைக்கு நம்ம கிறிஸ்துமஸ் சீசன் வந்துருச்சு, நம்ம நிறைய ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஆனா யோசித்து பாருங்க பிரியமானவர்களே, அன்று அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வனாந்தர வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை, அந்த வாழ்க்கையில கர்த்தர் அவர்களுக்கு எந்தவித குறைவுகள் இல்லாமல் ஆண்டவர் அழகாய் நடத்தினார் அல்லவா? அதே தேவன் இந்த வருடத்துல எத்தனையோ வனாந்தரமான சூழ்நிலைகளில் இருந்தாலும் ஆண்டவர் எதுவுமே நம்மை சேதப்படுத்தாமல், எதுவுமே நம்மை பாழாக்காமல், எதுவுமே நமக்கு குறைவுபடாமல் ஆண்டவர் இதுவரைக்கும் ஆண்டவர் இந்த வருடத்தின் இறுதி மாதம் வரைக்கும் நம்மை நடத்தி வந்திருக்கிறாரே, அதற்காக நாம் எவ்வளவு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதனாலதான் வசனம் சொல்லுது, நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று. இந்த காலை வேளையிலே தேவனே, நீர் எங்கள் தேவனாக கர்த்தராக இருந்து எங்களை நடத்தினீர் என்று முதலாவது நாங்கள் அறிந்து கொண்டு மனதார உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை ஏகோபித்து மகிமைப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன்.